வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான சுரக்காய் மாங்காய் சேர்த்து தேங்காய் அரைச்சி விட்ட குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இது வந்து சாப்பாடு, உப்புமா, களி இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது 2 நாள் வச்சும் கூட சாப்பிடலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. மாங்காய் எல்லாம் சேர்த்து செய்யறதுனாலங்க இந்த குழம்பு வந்து கூடுதல் சுவையில் இருக்கும். சேனலை தொடர்ந்து பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பெல் பட்டன்ல ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். குழம்புக்குங்க இந்த அளவுக்கு சுரக்காய் எடுத்திருக்கேன். இது மேல் தோல் சீவிட்டுங்க. உள்ளே இருக்கிற விதைப்பகுதி முத்துனதாக இருந்தால் நறுக்கி விட்டு பிஞ்சாக இருந்தால் சேர்த்துக்கலாங்க. பிஞ்சாக தான் இருக்குது. மேல் தோலை சீவி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு மீடியமான துண்டுகளாக நறுக்கிக்கலாங்க. கிளிமூக்கு மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு மாங்காய் எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் துண்டுகளாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த மாங்காய் கிடைக்குதோ அந்த மாங்காய் நீங்கள் குழம்புக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸாக போட்டுக்கிட்டால் உங்களுக்கு மாங்காய் கரைஞ்சி போகாமல் இருக்குங்க. சுரக்காய் மாங்காய் குழம்புலைங்க தக்காளி ஒன்றுமே அது கூடவே ஒரு மாங்காவும் சேர்த்துறதுனால சின்ன நெல்லிக்காய் அளவில் புளி ஊற வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிட்டால் சரியாக இருக்கும். குழம்புக்கு தாளிக்க 3 டேபிள் ஸ்பூன் ஆயில். எண்ணெய் சூடாகட்டுங்க. நான் இன்னைக்கு மண் சட்டியிலே இந்த குழம்பு செய்து காட்டுறேங்க. நீங்கள் நார்மல் பாத்திரத்துலையும் செய்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரியது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இது கூடவே அரை டீஸ்பூன் சீரகம். சீரகத்து கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு. சோம்பு விருப்பப்படாதவங்க தவிர்த்துட்டு சீரகம் மட்டும் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே 10-15 வெந்தயம், அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க. இப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூட 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சிருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே 10 பூண்டு பல் ஒன்றா ரெண்டாக தட்டி வச்சிருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாங்க. இது கூட சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட 2 சின்ன சைஸில் தக்காளி நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. தக்காளி சீக்கிரமாக நல்லா வதங்கி வந்துடும். இது கூட தேவையான மசாலா பொருள் எல்லாமே சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக மஞ்சள் பொடி, 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாங்க. 3 டீஸ்பூன் மல்லித்தூள். மசாலா பொருள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூடவே கொஞ்சம் புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கழுவி வச்சிருக்கிற சுரக்காவை சேர்த்து கொஞ்சம் நேரம் வேக வச்சதுக்கப்புறம் நம்ம மாங்காய் சேர்த்துக்கலாங்க. இப்போ சுரக்காவை சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி இது சேர்த்துக்கலாம்.
சின்ன சைஸ் தேங்காய் அரை மூடி எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்குங்க. தேங்காவை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். சுரக்காய் நீர்க்காய்ங்கிறதுனால சீக்கிரமாக வெந்துருங்க. இப்போ மாங்காவை சேர்த்துக்கலாம். மாங்காய் வெந்து வரட்டுங்க. தேங்காய் அரைச்ச விழுதாக சேர்த்துக்கலாம். இப்போ காய் மாங்காய் எல்லாமே சேர்த்து ஒரு 90% வெந்து வந்துருச்சுங்க. இப்போ தேங்காய் அரைச்சி விழுது சேர்த்துட்டு ஒரு 4-5 நிமிஷம் கொதிக்க வைக்கும்போது சரியாக இருக்கும். இது கூட தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். இது கூட கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிறோங்க. விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். புளி, தக்காளி, மாங்காய் எல்லாமே சரியான அளவுகளை சேர்க்கும் போது அதிக புளிப்பு சுவை இருக்காதுங்க. சரியான விதத்தில் டேஸ்டான மாங்காய் சுரக்காய் குழம்பு ரொம்ப நல்லா இருக்கும். புளிப்பு அளவான விதத்தில் இருக்கும். இப்போ தேங்காய் அரைச்சி விட்டு 4-5 நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ குழம்பு தயாராகிடுச்சுங்க. இறக்கி வச்சுக்கலாம்.
இப்போ அருமையான சுவையில் சத்தான மணமான சுரக்காய் மாங்காய் போட்டு தேங்காய் அரைச்சி விட்ட குழம்பு செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.